நெடுநேரம் அவரோடு உரையாடிவிட்டு நாங்கள் ஒரே இடத்தில் நிதர்சனம் கலைக்குழுவை சார்ந்தவர்கள் தங்கியிருந்த இடத்தில் போய் தங்கியிருந்தோம். எதற்காக இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், அண்ணன் அவர்கள் இதுவரையில் எங்கேயும் நான் பிரபாகரனை பார்த்தேன் என்று பீற்றிக் கொண்டதில்லை, சந்தித்தேன் என்று யாரிடத்திலும் சொன்னதாக எனக்கு தெரியவில்லை. நாங்கள் அடுத்த நாள் அதிகாலையில் சூசை அவர்களை சந்தித்து அங்கையர்கண்ணி என்கிற பெயரில் ஓடுகிற படகில் பயணம் செய்தோம். அண்ணன், நான், கவிஞர் இன்குலாப் எல்லோரும் பயணம் செய்தோம். நெடுந்தூரம் எங்களை கடலுக்குள் அழைத்து கொண்டு போனார்கள். எங்களுக்கும் அந்த கப்பலிலே அந்த படகிலே இருந்த துப்பாக்கியை எப்படி கையாள வேண்டும் என்று காட்டி கொடுத்தார்கள், சொல்லிக் கொடுத்தார்கள். அதை நாங்கள் பார்த்தோம், செய்தோம். அந்த அனுபவம் எங்களுக்கும் உண்டு. பொய் சொல்லவில்லை. அண்ணன் அவர்கள் சாட்சி. ஏன்னா அவர் எப்பவும் பொய் சொல்ல மாட்டார். அவருக்கு வந்து எதையும் வந்து இட்டுக்கட்டி பேச தெரியாது. சிரிப்பு மட்டும்தான் அவருடைய மொழி. எனக்கு தெரிந்து அந்த ஏழு நாட்களில் அடிக்கடி வெடிச்சிரிப்பு தான் அவருடைய மொழியே. எதை எடுத்தாலும் அவர் நாம் ஏதாவது சொன்னால் சிரிப்பார். பெரியாரை இந்த மண்ணில் கொச்சைப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு துணிச்சல் வந்திருக்கிறது என்று சொன்னால் சனாதனத்தின் கை ஓங்கிவிட்டது என்று பொருள். அதை நாம் வேடிக்கை பார்க்க முடியாது. இவ்வளவு பேர் நாம் இருக்கும்போதே இது நடக்கிறது என்று சொன்னால் நாம் க நாம் நாமெல்லாம் காணாமல் போன பிறகு அல்லது மறைந்து போன பிறகு தமிழ்நாட்டின் நிலை என்ன ஆகும் என்கிற கவலை இருக்கிறது, அச்சம் இருக்கிறது. திமுகவை விமர்சிக்கட்டும், அது திமுக பதில் சொல்லும். திராவிடர் கழகத்தை கூட விமர்சிக்கட்டும், திராவிடர் கழகம் அதை எதிர்கொள்ளும். கருத்தியல் அடிப்படையிலே திராவிட அரசியலை கூட விமர்சிக்கலாம், அதுவும் தவறில்லை. அதற்கும் கருத்தியல் அடிப்படையிலே நாம் விடை சொல்லலாம். ஆனால் தனிநபர் விமர்சனம் என்கிற பெயரால் அவதூறு பரப்புவதை நாம் எப்படி அமைதியாக வேடிக்கை பார்க்க முடியும்? நெஞ்சு பதறுகிறது. பெரியார் எத்தகைய ஈகத்தை செய்தார், அது எத்தகைய தாக்கத்தை தமிழ்ச் சமூகத்தில் ஏற்படுத்தி இருக்கிறது என்பதற்கு ஈழ விடுதலை போராட்டமும் ஒரு சாட்சி. ஈழ விடுதலை களத்தில் நிற்கிற அத்தனை போராளிகளும் பெரிதும் மதிக்கிற ஒரு மாமனிதர் தந்தை பெரியார். பெரியார் அவர்களை பற்றி அல்லது திராவிட இயக்கங்களை பற்றி விடுதலை புலிகளின் தலைவர்கள் யாரும் ஒரு சிறிய விமர்சனத்தை கூட வைத்ததாக எந்த சான்றும் இல்லை. இவர்களோடு நான் போயிருந்தேன். ஐந்து பேரும் சேர்ந்து உணவு எடுத்துக்கொண்டோம். பிறகு எல்லோரையும் அவர் அனுப்பி வைக்கிற போது என் காதோரம் வந்து சொன்னார், காலை ஐந்து மணிக்கு உங்களை நான் சந்திக்க காத்திருப்பேன் என்று சொன்னார். சேரலாதன் என்னை விடியற்காலை நாலரை மணி நாலு மணிக்கு எழுப்பி என்னை தயார்படுத்தி இருசக்கர வண்டியிலே ஏற்றி கொண்டு போனார். போய் சேர ஆறு மணிக்கு மேலாகிவிட்டது. ஒன்றரை மணி நேரத்திற்கு மேலாக அவர் காத்திருந்தார். ஒரு மணி நேரம் அவரும் நானும் தனியே பேசக்கூடிய ஒரு சூழல் அமைந்தது. தமிழ்நாட்டு அரசியலை விரிவாக பேசினார். ஒரு வார்த்தை கூட திமுகவை பற்றியோ அல்லது திராவிடர் கழகத்தை பற்றியோ அல்லது பெரியாரை பற்றியோ அவர் குறைத்து பேசவில்லை. நான் கூட கேட்டேன், திராவிட இயக்கங்களை பிரபாகரன் அவர்களே விமர்சித்தார் என்பதை போன்ற ஒரு கருத்து இப்போது உருவாக்கப்படுகிறது. பெரியாரை விமர்சித்தார் என்று சொல்லுவதை சகிக்க முடியவில்லை. பெரியாரை பிரபாகரன் அவர்களுக்கு எதிராக நிறுத்துவது, பிரபாகரன் அவர்களை பெரியாருக்கு எதிராக நிறுத்துவது மிகவும் ஆபத்தான ஒரு அரசியல். இன்னும் பல விவரங்களை விரிவாக பேசினார். ஐயா அவர்களை பற்றி சொன்னார், ஐயா வைகோ அவர்களை பற்றி சொன்னார், பல போராட்டங்களை நினைவு கூர்ந்தார். அவரிடத்திலே ஒரு தெளிவு இருந்தது. இந்திய அரசின் உதவி இல்லாமல், ஒத்துழைப்பு இல்லாமல் ஈழம் விடுதலை பெறாது, பெற வாய்ப்பில்லை என்கிற தெளிவு அவரிடத்திலே இருந்தது. ஆனால் அவரை பெரியாருக்கு எதிராக நிறுத்துகிற இந்த அரசியல் மிகவும் ஆபத்தானது. நாம் என்ன செய்ய போகிறோம்? இவர்களையெல்லாம் நாம் ஒரு பொருட்டாக மதிக்க தேவையில்லை, அதற்கு எதிர்வினையாற்ற தேவையில்லை என்று நாம் கண்டும் காணாமல் போய்விட முடியாது. பெரியார் சனாதன எதிர்ப்பின் அடையாளம். அதை மையமாக வைத்துதான் உறவு முறைகளை பற்றியும் அவர் பேசுகிறார். உறவு முறைகளை பற்றி பேசிய கருத்தை திரித்து பேசுகிறார்கள். அதை மையமாக வைத்துதான் தமிழையும் அவர் விமர்சிக்கிறார். அவர் தமிழை பழிக்கவில்லை. தமிழில் அறிவு சார்ந்த கருத்துக்கள் இடம்பெறாமல் புராண குப்பைகள் இடம்பெற்றிருக்கின்றன என்கிற எரிச்சலில் வலியில் பேசுகிறார். புதிய புதிய கருத்துக்களை, அறிவியல் சார்ந்த கருத்துக்களை உள்வாங்கக்கூடிய ஒரு மொழியாக இது வளர்ச்சி பெறாமல் இன்னும் ராமாயணம், மகாபாரதம், திருவிளையாடல், தசாவதாரம் போன்ற கதைகளை, மூட நம்பிக்கைகளை பரப்புகிற கதைகளை கொண்ட ஒரு மொழியாக மட்டுமே இது இருக்கிறது என்கிற விரக்தியில் சனியன் என்று அவர் சொல்லியிருக்கிறார், அல்லது காட்டுமிராண்டி மொழி என்று அவர் சொல்லியிருக்கிறார். அப்படி சொன்னதற்கு அந்த மொழி மீது உள்ள வெறுப்பு அல்ல, அல்லது அவருடைய மூதாதையரின் தாய்மொழியின் மீது உள்ள பற்று அல்ல. அப்படி ஒரு தோற்றம் உருவாக்கப்படுகிறது. ஏதோ அவருக்கு கன்னடப்பற்று இருந்ததைப் போலவும் தமிழ் மீது ஒரு வெறுப்பு இருந்ததைப் போலவும் அபாண்டமான ஒரு அவதூறு இது. அந்த பெரியார் தான் தமிழ் எழுத்து சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார். அந்த பெரியார் தான் தனி தமிழ்நாடு வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்தார். இந்த சிந்தனையெல்லாம் எங்கிருந்து முகிழ்த்தது? இன்றைக்கு நாம் பேசுகிற தமிழ் தேசியத்தின் அடித்தளமாக இருந்தது பெரியாரியம் என்பதை எப்படி நாம் மறைத்து விட முடியும், மறுதளித்து விட முடியும்? ஆனால் இன்றைக்கு அப்படி ஒரு அரசியல் பேசப்படுகிறது. பிரபாகரன் அவர்களை ஆதரிக்காதவர்கள் பெரியார் எதிர்ப்பை ஆதரிக்கிறார்கள். விடுதலை புலிகள் இயக்கத்தை ஆதரிக்காதவர்கள் பெரியார் எதிர்ப்பை, விமர்சனத்தை ஆதரிக்கிறார்கள். எச் ராஜா என்றைக்கு ஆதரித்திருக்கிறார், பிரபாகரனை போற்றியிருக்கிறார். குருமூர்த்தி என்றைக்கு ஈழ விடுதலையை ஆதரித்திருக்கிறார் ஆதரித்திருக்கிறார். இவர்களெல்லாம் இன்றைக்கு பெரியார் எதிர்ப்பை ஆதரிக்கிறார்கள் என்றால் தமிழ்நாட்டு அரசியல் எந்த திசை வழியில் போய்கொண்டிருக்கிறது என்ப என்கிற அச்சம் நமக்கு எழுகிறது. அண்ணன் அவர்களை பற்றி நான் என்ன சொல்லுவது என்று நான் திகைத்து நிற்கிறேன். அவரிடம் எனக்கு மிகவும் பிடித்தது அவருடைய ஓவியத்தை விட அவருடைய சிரிப்பு தான். ஓவியத்தால் அனைவரையும் கவர்ந்தார் என்பதை விட சிரித்தே அனைவரையும் மகை மயக்கினார் என்று சொன்னால் அது மிகவும் பொருத்தமாக இருக்கும். மருது என்று சொல்லுகிற போது கண் முன்னால் தோன்றும் காட்சி அவருடைய சிரிப்பு தான்.
அவரோடு நான் ஒரு வார காலம் நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பை பெற்றேன், பயணிக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றேன். தமிழீழ தேசிய தலைவர் அண்ணன் மேதகு பிரபாகரன் அவர்களின் அழைப்பை ஏற்று இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஈழத்துக்கு செல்லுகிற வாய்ப்பு கிடைத்தது. அந்த குழுவில் ஐந்து பேர் இடம்பெற்றிருந்தோம். அண்ணன் ஓவியர் மருது அவர்கள், மறைந்த எழுத்தாளர் ஜெயப்பிரகாசம் அவர்கள், மறைந்த கவிஞர் இன்குலாப் அவர்கள், இயக்குனர் புகழேந்தி தங்கராஜ் அவர்கள். இந்த நான்கு பெரும் கலைஞர்களுக்கு கலைஞர்களோடு இணைந்து பயணிக்கக்கூடிய வாய்ப்பை நானும் பெற்றிருந்தேன். அப்போதுதான் அண்ணன் அவர்களோடு நெருங்கி பழகுகிற வாய்ப்பு கிடைத்தது. கலை இலக்கிய பேரவை விடுதலை புலிகளின் ஒரு துணைநிலை அமைப்பு. கவிஞர் ரத்தினதுரை ரத்தினதுரை புதுவை ரத்தினதுரை அந்த அமைப்பினுடைய பொறுப்பாளர். அவர் முன்னின்று ஒருங்கிணைத்த நிகழ்ச்சி மானுடத்தின் தமிழ்க்கூடல். யாழ்ப்பாணத்திலே இருக்கிற வீரசிங்க மண்டபத்தில் அது நடந்தது. நாங்கள் ஐந்து பேரும் சிறப்பு விருந்தினர்களாக அழைக்கப்பெற்றிருந்தோம். ஒரு நீண்ட போருக்கு பின்னர் போர் ஓய்வு ஏற்பட்டு ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டு அமைதி நிலவிய சூழல். ஏ நைன் என்கிற சாலை அப்போதுதான் திறந்த திறக்கப்பட்ட திறக்கப்பட்ட சூழல். வவுனியாவிலிருந்து யாழ்ப்பாணம் செல்லுகிற சாலை. அதன் பின்னர் நடந்த நிகழ்வுதான் முதல் நிகழ்வுதான் அந்த நிகழ்வு. வெளியிலிருந்து யாரும் போக முடியாது, உள்ளே இருந்து யாரும் வெளியே போக முடியாது என்கிற இறுக்கம் தளர்ந்து அரசாங்கத்தின் அனுமதியோடு யாழ்ப்பாணத்திற்கு செல்லுகிற, ஈழத்திற்கு செல்லுகிற ஒரு சூழல் கனிந்த நேரம். முதன் முதலாக புலிகளால் அழைக்கப்பெற்று, அதிகாரபூர்வமாக அழைக்கப்பெற்று அந்த மானுடத்தின் தமிழ்க்கூடல் என்கிற மாநாட்டிலே பங்கேற்பதற்கு நாங்கள் போனோம். ஒரே விடுதியில் தங்கியிருந்தோம். நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டோம். வல்வெட்டித்துறைக்கு போனோம். அண்ணன் பிரபாகரன் அவர்கள் வாழ்ந்த அந்த இல்லத்தை, சிதைந்து கிடந்த இல்லத்தை போய் பார்த்தோம். அங்குள்ள மக்களை சந்தித்தோம். அந்த மாநாட்டில் உரையாற்றினோம். அண்ணன் அவர்களின் தளபதிகளோடு கலந்துரையாடினோம். வன்னிக்கு சென்றோம். அண்ணன் மேதகு பிரபாகரன் அவர்கள் எங்களை வரவேற்க அந்த இராணுவ உடையோடு காத்திருந்தார். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆறத் தழுவி கட்டி அணைத்து வரவேற்றார். நீண்ட நேரம் அந்த அனைத்துலக தலைமைச் செயலகத்தில் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டோம். எங்களோடு அமர்ந்து மதிய உணவை எடுத்துக்கொண்டார். அந்த களத்தில், அவ்வளவு நெருக்கடி நிறைந்த களத்தில், நெருப்பாற்றில் நீந்துகிற ஒரு யுத்த களத்தில், உலகின் கவனத்தையே தம் பக்கம் ஈர்க்கக்கூடிய அளவுக்கான ஒரு மாபெரும் விடுதலை போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிற அந்த மகத்தான தலைவர் எங்களோடு பழகிய அந்த பொழுதுகள் எங்களை மிகவும் நெகிழ வைத்தது. நகைச்சுவை உணர்வு ததும்ப அவர் உரையாடலை எங்களோடு பகிர்ந்து கொண்டார். உணவு பரிமாறினார். அப்படி அந்த ஒரு வார காலத்தை நாங்கள் ஈழத்திலே செலவிட்டோம். அண்ணன் அவர்களை சந்தித்த பிறகு அந்தி சாயும் வேளையில் முல்லை தீவில் கடலோரத்தில் காத்திருந்த தளபதி சூசை அவர்களை சந்தித்தோம். நாங்கள் ஐந்து பேரும் சற்று ஒரு மணி நேரம் அல்லது இரண்டு மணி நேரம் இருக்கும் காலத்தாழ்வாகிவிட்டது. எங்களை பார்த்ததும் காலத்தாழ்வாகிவிட்டது என்கிற ஆத்திரத்தில் அந்த ஏற்பாட்டை செய்திருந்த சேரலாதனை சூசை கடிந்து கொண்டார். கொஞ்சம் நேரத்தே வந்திருந்தால் எல்லோரையும் நான் கடலுக்குள் அழைத்து போயிருப்பேனே, கடலுக்குள் பயணம் செய்ய வைத்திருப்பேனே, பல பகுதிகளை காட்டியிருப்பேனே என்று ஆத்திரப்பட்டார். பிறகு எங்களை அழைத்து கொண்டு போய் அவர் ஏற்பாடு செய்திருந்த இரவு உணவை பரிமாறினார். பிறகு நெடுநேரம் அவரோடு உரையாடிவிட்டு நாங்கள் ஒரே இடத்தில் நிதர்சனம் கலைக்குழுவை சார்ந்தவர்கள் தங்கியிருந்த இடத்தில் போய் தங்கியிருந்தோம். எதற்காக இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், அண்ணன் அவர்கள் இதுவரையில் எங்கேயும் நான் பிரபாகரனை பார்த்தேன் என்று பீற்றிக் கொண்டதில்லை, சந்தித்தேன் என்று யாரிடத்திலும் சொன்னதாக எனக்கு தெரியவில்லை, அலட்டி கொண்டதில்லை. நாங்கள் அடுத்த நாள் அதிகாலையில் சூசை அவர்களை சந்தித்து அங்கையர்கண்ணி என்கிற பெயரில் ஓடுகிற படகில் பயணம் செய்தோம். அண்ணன், நான், கவிஞரின் குலாப் எல்லோரும் பயணம் செய்தோம். நெடுந்தூரம் எங்களை கடலுக்குள் அழைத்து கொண்டு போனார்கள். எங்களுக்கும் அந்த கப்பலிலே, அந்த படகிலே இருந்த துப்பாக்கியை எப்படி கையாள வேண்டும் என்று காட்டி கொடுத்தார்கள், சொல்லிக் கொடுத்தார்கள். அதை நாங்கள் பார்த்தோம், செய்தோம். அந்த அனுபவம் எங்களுக்கும் உண்டு. பொய் சொல்லவில்லை.
அண்ணன் அவர்கள் சாட்சி. ஏன்னா அவர் எப்பவும் பொய் சொல்ல மாட்டார். அவருக்கு வந்து எதையும் வந்து இட்டுக்கட்டி பேச தெரியாது. சிரிப்பு மட்டும்தான் அவருடைய மொழி. எனக்கு தெரிந்து அந்த ஏழு நாட்களில் அடிக்கடி வெடிச்சிரிப்பு தான் அவருடைய மொழியே. எதை எடுத்தாலும் அவர் நாம் ஏதாவது சொன்னால் சிரிப்பார், சிரித்து நம்மை மகிழ வைப்பார். அது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. அவர் நூறாண்டுகள் நிச்சயம் வாழ்வார். ஏனென்றால் அவருக்கு இயல்பாகவே அந்த ஒரு பாசிட்டிவ் அப்ரோச் என்பது இருக்கிறது. ஒரு எதிர் யாரை பற்றியும் விமர்சிக்க மாட்டார், யாரை பற்றியும் கோல் சொல்ல மாட்டார், யாரையும் குறைத்து மதிப்பிட மாட்டார், யாரையும் காயப்படுத்துகிற வகையில் பேச மாட்டார். என்னுடைய அந்த இந்த ஒரு வாரம் நாங்கள் பழகியிருந்தோம். அதன் பிறகு மலைப்பகுதிக்கும் போனோம், அப்கண்ட்ரிஸ்க்கு அந்த பகுதிக்கும் போனோம். அந்த அளவுக்கு ஒரு முதிர்ச்சி அடைந்த, பக்குவம் அடைந்த, பண்புகள் நிறைந்த, மாண்புகள் நிறைந்த ஒரு ஆளுமை அண்ணன் மருது அவர்கள். அவருடைய ஓவியத்தில் எந்த அளவுக்கு முதிர்ச்சி இருக்கிறதோ அந்த அளவுக்கு அவருடைய அணுகுமுறைகளில் முதிர்ச்சியை நாம் பார்க்க முடியும். ஏன் அவருடைய ஓவியத்தை நாம் ரசிக்கிறோம் என்றால் அந்த ஓவியத்தில் இருக்கிற அந்த கோடுகளில் வெளிப்படுகிற முதிர்ச்சி தான். அதில் ஒரு மெச்சூரிட்டி இருக்கும். அந்த அந்த அது அவர் வரையக்கூடிய அந்த கோடுகளில் அவ்வளவு முதிர்ச்சியை நம்மால் பார்க்க முடியும். அவருடைய உள்ளமும் அழகியல் நிறைந்த ஒரு உள்ளம். யாரையும் உடனே தம்வயப்படுத்தி விடுவார். அவரை பார்க்கிற யாரும் அவரை மீண்டும் பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஏக்கத்தை உருவாக்கி விடுவார். அவரை சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் உடனே நமக்கு மகிழ்ச்சி தானாக உள்ள உள்ளத்துக்குள் பொங்கும். அண்ணனை பார்க்க போகிறோம் என்கிற ஒரு மகிழ்ச்சி. ஏதாவது நாம் ஒரு வேலை வேண்டும் என்று கேட்டால் முடியாது என்று சொன்னதில்லை. எப்படியாவது அதை செய்து தர வேண்டும் என்கிற ஒரு துடிப்பு அவரிடத்திலே உண்டு. எல்லோரையும் ஊக்கப்படுத்துவார். இந்த நிகழ்விலே பங்கேற்பவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலே அவர் வரைந்த பெரியார் படத்தை பரிசாக வழங்குகிறார் என்றால் அவர் பொலிட்டிக்கலாக எவ்வளவு மெச்சூர்டாக இருக்கிறாருங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அரசியல் ரீதியாக எவ்வளவு முதிர்ச்சி அடைந்தவராக இருக்கிறார் என்பதை நம்மால் உணர முடிகிறது. அவருக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். தமிழகத்தில் உள்ள ஆகச்சிறந்த ஆளுமைகளை எல்லாம், ஓவியர்களை எல்லாம் அழைத்து, ஒரு ஆயிரம் பேரை அழைத்து ஒரே நாளில் தந்தை பெரியாரை மட்டும் வரைகிற ஒரு வரைவு நிகழ்ச்சியை நீங்கள் நடத்த வேண்டும். தந்தை பெரியாரை மட்டும் வெவ்வேறு கோணங்களில் வெவ்வேறு ஆளுமைகள் வரைகிற ஒரு ஓவியத்தை வரைந்து அதை தொகுத்து ஒரு நூலாக நீங்கள் வெளியிட வேண்டும். அதை ஒரு கண்காட்சி காட்சியகமாகவும் நீங்கள் நடத்த வேண்டும், ஒரு பொது காட்சியாக. இன்றைக்கு அது தேவைப்படுகிறது.
பெரியாரை இந்த மண்ணில் கொச்சைப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு துணிச்சல் வந்திருக்கிறது என்று சொன்னால் சனாதனத்தின் கை ஓங்கிவிட்டது என்று பொருள். அதை நாம் வேடிக்கை பார்க்க முடியாது. இவ்வளவு பேர் நாம் இருக்கும்போதே இது நடக்கிறது என்று சொன்னால் நாம் க நாம் நாமெல்லாம் காணாமல் போன பிறகு அல்லது மறைந்து போன பிறகு தமிழ்நாட்டின் நிலை என்ன ஆகும் என்கிற கவலை இருக்கிறது, அச்சம் இருக்கிறது. திமுகவை விமர்சிக்கட்டும், அது திமுக பதில் சொல்லும். திராவிடர் கழகத்தை கூட விமர்சிக்கட்டும், திராவிடர் கழகம் அதை எதிர்கொள்ளும். கருத்தியல் அடிப்படையிலே திராவிட அரசியலை கூட விமர்சிக்கலாம், அதுவும் தவறில்லை. அதற்கும் கருத்தியல் அடிப்படையிலே நாம் விடை சொல்லலாம். ஆனால் தனிநபர் விமர்சனம் என்கிற பெயரால் அவதூறு பரப்புவதை நாம் எப்படி அமைதியாக வேடிக்கை பார்க்க முடியும்? நெஞ்சு பதறுகிறது. பெரியார் எத்தகைய ஈகத்தை செய்தார், அது எத்தகைய தாக்கத்தை தமிழ்ச் சமூகத்தில் ஏற்படுத்தி இருக்கிறது என்பதற்கு ஈழ விடுதலை போராட்டமும் ஒரு சாட்சி. ஈழ விடுதலை களத்தில் நிற்கிற அத்தனை போராளிகளும் பெரிதும் மதிக்கிற ஒரு மாமனிதர் தந்தை பெரியார். பெரியார் அவர்களை பற்றி அல்லது திராவிட இயக்கங்களை பற்றி விடுதலை புலிகளின் தலைவர்கள் யாரும் ஒரு சிறிய விமர்சனத்தை கூட வைத்ததாக எந்த சான்றும் இல்லை. இவர்களோடு நான் போயிருந்தேன். ஐந்து பேரும் சேர்ந்து உணவு எடுத்துக்கொண்டோம். பிறகு எல்லோரையும் அவர் அனுப்பி வைக்கிற போது என் காதோரம் வந்து சொன்னார், காலை ஐந்து மணிக்கு உங்களை நான் சந்திக்க காத்திருப்பேன் என்று சொன்னார். சேரலாதன் என்னை விடியற்காலை நாலரை மணி நாலு மணிக்கு எழுப்பி என்னை தயார்படுத்தி இருசக்கர வண்டியிலே ஏற்றி கொண்டு போனார். போய் சேர ஆறு மணிக்கு மேலாகிவிட்டது. ஒன்றரை மணி நேரத்திற்கு மேலாக அவர் காத்திருந்தார். ஒரு மணி நேரம் அவரும் நானும் தனியே பேசக்கூடிய ஒரு சூழல் அமைந்தது. தமிழ்நாட்டு அரசியலை விரிவாக பேசினார். ஒரு வார்த்தை கூட திமுகவை பற்றியோ அல்லது திராவிடர் கழகத்தை பற்றியோ அல்லது பெரியாரை பற்றியோ அவர் குறைத்து பேசவில்லை. நான் கூட கேட்டேன், அவரிடத்தில் கேட்டேன், எம்ஜிஆரை போற்றக்கூடிய அளவுக்கு நீங்கள் கலைஞரை ஏற்றுக்கொள்ளவில்லையே, அப்படித்தானே வெளியே தெரிகிறது, அவர் மீது திமுக மீது உங்களுக்கு வருத்தம் இருக்கிறதா என்று கேட்டேன். ஏன் அப்படி கேட்கிறீர்கள் என்று கேட்டார். கலைஞர் தன்னுடைய பிறந்தநாள் விழாவின் போது நிதி திரட்டி எல்லா அமைப்புகளுக்கும் சரி சரியாக சராசரியாக ஆளுக்கு ஐம்பதாயிரம் என்று கொடையளித்தார். பிற அமைப்புகள் எல்லாம் வந்து வாங்கி கொண்டார்கள். ஆனால் எல்டிடி சார்பிலே நீங்கள் யாரும் வாங்கி கொள்ளவில்லையே என்று நான் கேட்டேன்.
எம்ஜிஆர் கொடுத்த நிதியை வாங்கி கொண்டீர்களே என்று கேட்டேன். அண்ணன் பிரபாகரன் சொன்னார், எங்களுக்கு எல்லோரும் தேவை, யார் மீதும் எங்களுக்கு விமர்சனம் இல்லை, கலைஞரும் தேவை, எம்ஜிஆரும் தேவை, தமிழகத்தில் உள்ள உங்களை போன்ற அனைவரின் ஆதரவும் எங்களுக்கு தேவை, இந்திய அரசின் ஆதரவும் எங்களுக்கு தேவை. அன்றைய சூழலில் அதை எங்களால் பெற்றுக்கொள்ள இயலவில்லை, அவ்வளவுதான் அவர் சொன்ன பதில். திராவிட இயக்கங்களை பிரபாகரன் அவர்களே விமர்சித்தார் என்பதை போன்ற ஒரு கருத்து இப்போது உருவாக்கப்படுகிறது. பெரியாரை விமர்சித்தார் என்று சொல்லுவதை சகிக்க முடியவில்லை. பெரியாரை பிரபாகரன் அவர்களுக்கு எதிராக நிறுத்துவது, பிரபாகரன் அவர்களை பெரியாருக்கு எதிராக நிறுத்துவது மிகவும் ஆபத்தான ஒரு அரசியல். இன்னும் பல விவரங்களை விரிவாக பேசினார். ஐயா அவர்களை பற்றி சொன்னார், ஐயா வைகோ அவர்களை பற்றி சொன்னார், பல போராட்டங்களை நினைவு கூர்ந்தார். அவரிடத்திலே ஒரு தெளிவு இருந்தது. இந்திய அரசின் உதவி இல்லாமல், ஒத்துழைப்பு இல்லாமல் ஈழம் விடுதலை பெறாது, பெற வாய்ப்பில்லை என்கிற தெளிவு அவரிடத்திலே இருந்தது. ஆனால் அவரை பெரியாருக்கு எதிராக நிறுத்துகிற இந்த அரசியல் மிகவும் ஆபத்தானது. நாம் என்ன செய்ய போகிறோம்? இவர்களையெல்லாம் நாம் ஒரு பொருட்டாக மதிக்க தேவையில்லை, அதற்கு எதிர்வினையாற்ற தேவையில்லை என்று நாம் கண்டும் காணாமல் போய்விட முடியாது. பெரியார் சனாதன எதிர்ப்பின் அடையாளம். அதை மையமாக வைத்துதான் உறவு முறைகளை பற்றியும் அவர் பேசுகிறார். உறவு முறைகளை பற்றி பேசிய கருத்தை திரித்து பேசுகிறார்கள். அதை மையமாக வைத்துதான் தமிழையும் அவர் விமர்சிக்கிறார். அவர் தமிழை பழிக்கவில்லை. தமிழில் அறிவு சார்ந்த கருத்துக்கள் இடம்பெறாமல் புராண குப்பைகள் இடம்பெற்றிருக்கின்றன என்கிற எரிச்சலில் வலியில் பேசுகிறார். புதிய புதிய கருத்துக்களை, அறிவியல் சார்ந்த கருத்துக்களை உள்வாங்கக்கூடிய ஒரு மொழியாக இது வளர்ச்சி பெறாமல் இன்னும் ராமாயணம், மகாபாரதம், திருவிளையாடல், தசாவதாரம் போன்ற கதைகளை, மூட நம்பிக்கைகளை பரப்புகிற கதைகளை கொண்ட ஒரு மொழியாக மட்டுமே இது இருக்கிறது என்கிற விரக்தியில் சனியன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அல்லது காட்டுமிராண்டி மொழி என்று அவர் சொல்லியிருக்கிறார். அப்படி சொன்னதற்கு அந்த மொழி மீது உள்ள வெறுப்பு அல்ல, அல்லது அவருடைய மூதாதையரின் தாய்மொழியின் மீது உள்ள பற்று அல்ல. அப்படி ஒரு தோற்றம் உருவாக்கப்படுகிறது. ஏதோ அவருக்கு கன்னடப்பற்று இருந்ததைப் போலவும் தமிழ் மீது ஒரு வெறுப்பு இருந்ததைப் போலவும் அபாண்டமான ஒரு அவதூறு இது. அந்த பெரியார் தான் தமிழ் எழுத்து சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார். அந்த பெரியார் தான் தனி தமிழ்நாடு வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்தார். இந்த சிந்தனையெல்லாம் எங்கிருந்து முகிழ்த்தது? இன்றைக்கு நாம் பேசுகிற தமிழ் தேசியத்தின் அடித்தளமாக இருந்தது பெரியாரியம் என்பதை எப்படி நாம் மறைத்து விட முடியும், மறுதளித்து விட முடியும்? ஆனால் இன்றைக்கு அப்படி ஒரு அரசியல் பேசப்படுகிறது. பிரபாகரன் அவர்களை ஆதரிக்காதவர்கள் பெரியார் எதிர்ப்பை ஆதரிக்கிறார்கள். விடுதலை புலிகள் இயக்கத்தை ஆதரிக்காதவர்கள் பெரியார் எதிர்ப்பை, விமர்சனத்தை ஆதரிக்கிறார்கள். எச் ராஜா என்றைக்கு எல்டிடியை ஆதரித்திருக்கிறார், பிரபாகரனை போற்றியிருக்கிறார். குருமூர்த்தி என்றைக்கு ஈழ விடுதலையை ஆதரித்திருக்கிறார், எல்டிடியை ஆதரித்திருக்கிறார். இவர்களெல்லாம் இன்றைக்கு பெரியார் எதிர்ப்பை ஆதரிக்கிறார்கள் என்றால் தமிழ்நாட்டு அரசியல் எந்த திசை வழியில் போய்கொண்டிருக்கிறது என்ப என்கிற அச்சம் நமக்கு எழுகிறது. திமுக மீதான விமர்சனம், அதிமுக அல்லது மதிமுக போன்ற திராவிட இயக்கங்களுக்கு எதிரான விமர்சனம் என்பது வேறு. அவர்களுக்கு வக்காலத்து வாங்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இல்லை. நாம் வக்காலத்து வாங்கி முட்டுக் கொடுக்கக்கூடிய நிலையிலும் அவர்கள் இல்லை. அவர்களுக்காக நாம் பேசவில்லை. ஆனால் பெரியாரியம் என்பது இந்த தேசத்தின் விடுதலைக்கான ஒரு அரசியல், விளிம்பு நிலை மக்களின் மீட்சிக்கான ஒரு அரசியல், சனாதனத்தை வீழ்த்துவதற்கான ஒரு அரசியல். புத்தர் காலத்திலிருந்து நடைபெற்று கொண்டிருக்கிற யுத்தத்தின் தொடர்ச்சி தான் பெரியார் அரசியல். புத்தர் முன்மொழிந்த அரசியலைத்தான் இங்கே பெரியார் பேசினார், புரட்சியாளர் அம்பேத்கர் பேசினார். சனாதன எதிர்ப்பு என்பது இந்திய மண்ணில் இன்றைக்கு தமிழ்நாட்டில் மட்டும்தான் உயிர்ப்போடு இருக்கிறது. தமிழ்நாடு மட்டும்தான் இந்த தேசத்தில் ஒரு தீவாக இருக்கிறது. எனவே தமிழ்நாடு குறிவைக்கப்படுகிறது. தமிழ்நாடு இந்த நிலைமைக்கு இருப்பதற்கு காரணம் பெரியாரியம்தான் என்று அவர்களால் உணரப்பட்ட நிலையிலே பெரியாரியத்தை நீர்த்து போகச் செய்ய வேண்டும், அதை வீழ்த்த வேண்டும் என்கிற சதி அரசியல் இங்கே அரங்கேறி கொண்டிருக்கிற நிலையில் அண்ணன் மருது அவர்கள் தொண்ணூறுகளில் வரைந்த ஓவியத்தை இன்றைக்கு அவருடைய ஆசிரியருக்கும் பரிசாக தந்திருக்கிறார். வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் பரிசாக தரப்போகிறார். அண்ணன் அவர்களிடத்தில் நான் அவருடைய உடன்பிறப்பு என்கிற முறையில் விடுக்கிற வேண்டுகோள், தமிழகத்தில் உள்ள எல்லா ஓவியர்களையும் ஆகச்சிறந்த ஆளுமைகளையும் ஓரிடத்தில் அழைத்து பெரியாரை பல்வேறு கோணங்களில் ஓவியமாக தீட்ட வேண்டும். பிரம்மாண்டமாக அவரை மீண்டும் நாம் தமிழ் சமூகத்திடம் உயர்த்தி பிடிக்க வேண்டும். பெரியாரியம் என்பது தமிழ் சமூகத்தின் உயிர் மூச்சு என்பதை நாம் நிறுத்த வேண்டும், நிலைநிறுத்த வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை வைத்து அண்ணன் அவர்களின் நூற்றாண்டு விழாவிலும் நாம் பங்கேற்போம், அவரை வாழ்த்துவோம், பாராட்டுவோம் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.